ஏட்டி பூமாரி, என்னட்டி பண்ணிட்டு இருக்க?
இந்தா துணி துவைக்கலாம் துணி எடுத்துக்கிட்டு இருக்கேன்டா.
ஏட்டி பூமாரி, உனக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா? இப்படி கர்ப்பமா இருக்க. இப்பெல்லாம் நீ வேலைய பார்க்க கூடாது, குனிய கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும். நல்லா பழம் சாப்பிடணும், நல்லா சாப்பிட்டு தெம்பா இருக்கணும். அப்பதானே குழந்தை தெம்பா இருக்கும். இப்ப போய் நீ வேலை செஞ்சுட்டு குனிஞ்சிட்டு இது மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா?
சரிடா, இனிமேல் பண்ணலடா.
சரி வா, இப்ப நம்ம போய் வாக்கிங் போலாம்.
ஏட்டி பூமாரி, டாக்டர் உன்னை செக்கப்புக்கு வர சொல்லியிருந்தாங்களா, வா அப்படியே நடந்து போலாம்.
வேணாம் வேணாம், இப்போ நம்ம நடந்துலாம் போக வேணாம், நம்ம கார்லேயே போகலாம். ஏன்னா இந்த மாதிரியான சமயத்தில் நீ நடக்கலாம் கூடாது. வா, நம்ம காரில் போகலாம்.
குழந்தை பிறக்கிற வரைக்கும் தானே என் மேல பாசம் காமிப்ப. குழந்தை பிறந்தோடனே குழந்தை கூட தானே விளையாண்டுட்டே இருப்ப, என்கிட்ட வரவே மாட்டல. அப்படிலாம் இல்ல பூமாரி, குழந்தை பிறந்துட்டாலும் நான் உன் மேலேயும் பாசமாக தான் இருப்பேன், குழந்தை மேலேயும் பாசமாக தான் இருப்பேன். நீங்க ரெண்டு பேரும் என்னோட ரெண்டு கண்ணு மாதிரி. சரி, பார்க்க தானே போறேன். வணக்கம் டாக்டர். வணக்கம் டாக்டர்.
சரிங்க மக்களே, வணக்கம். நம்ம இப்போ டெஸ்ட் எடுத்துடலாமா?
எடுத்துடலாம் டாக்டர்.
சரிங்க மக்களே, வாங்க டெஸ்ட் எடுக்கலாம். சார் நீங்க எங்க இருங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
சரி பூமாரி, போயிட்டு வா பூமாரி.
மக்களே, குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கு, சரிங்களா? நீங்க பயப்படவே தேவையில்ல. இன்னும் கொஞ்சம் மருந்து மட்டும் எழுதி தரேன், அதை நீ காலங்காலம் போடணும் கரெக்டா, சரிங்களா?
சரிங்க டாக்டர். அடுத்து எப்ப டாக்டர் செக்கப்புக்கு வரணும்?
மக்களே, அதை நான் சொல்றேன், சரிங்களா?
சரிங்க டாக்டர், அப்ப நாங்க வரோம். பூமாரி அம்மாவாயிட்டீங்க. ஐயையே, ஏன் பூமாரி அழுதுகிட்டு இருக்க? டேய், அது ஆனந்த கண்ணீர்ரா, அம்மாவாயிட்டல்ல. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் அப்படியே அமுத்தி விட்டுருங்க.